ஸோ அதனால் நம்ம கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம், ஓகே, அவசியத்தில் இருக்கிறோம். ஆ, அதை தான் சரியான வார்த்தை, அவசியம். அதனால் நம்ம கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம், ஓகே, அவசியத்தில் இருக்கிறோம். ஆ, அதை தான் சரியான வார்த்தை, அவசியம். ஏன்னா இன்னைக்கு அந்த கூட்டம் எழும்பாவிட்டால் இன்னொரு சந்ததியை நாம் இழக்க வேண்டியது வரும். ஹலோ, இப்போ இருக்கிற வாலிபர்களை நாம் இழக்க வேண்டியது வரும். ஏன்னா இப்போ இருக்கிற வாலிபர்களுக்கு என்னால் வசனம் சரியாக தெரிய மாட்டேங்குது. கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்காங்க, ஆனால் உலகத்தை பார்த்தோன்னா உலகத்தான் என்னது, ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களாக பார்க்கும்பொழுது ஓடி போகணுன்னு எண்ணம் இல்லை, ஏய் சேர்த்துக்குவோம். புரியுதா? எவ்வளவாக பாடுகள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் அதெல்லாம் நீங்கள் சந்தித்து வாழ்கிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம். கே எபேசியர் ஒன்றாவது அதிகாரம், ரெண்டாவது அதிகாரம், மூன்றாவது அதிகாரம் இது இந்த சமுதாயத்தை பற்றி பேசுது. தேவனுடைய பரிசுத்தமான ஒரு சமுதாயத்தை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறான்னு சொல்லி.
Yeah.